படம் நல்லா இல்லைப்பா.
ஏன் என்ன மிஸ் ஆச்சு?
2026 தளபதி தான்.
இந்த படம் எப்படி ப்ரோ இருக்கு?
சூப்பராக இருக்குது படம்.
ஸோ பிபி எப்படி பண்ணியிருக்காரு தளபதிக்கு?
அவர் நல்லா தான் பண்ணியிருக்காரு.
சூப்பரா இருந்துச்சு ப்ரோ, செம்ம படம், சூப்பரா இருந்துச்சு.
என்ன எதிர்பார்த்து வரலாம்?
படத்துல அதான் என்ன எதிர்பார்த்தோம் நான் அதான் ப்ரோ, சூர்யா ஃபேன் தான் நான், விஜய் ஃபேன் இவங்க தான் விஜய் ஃபேன்ஸு. நியூட்ரலாக தான் பார்த்தேன். ஆனால் படம் சூப்பரா இருந்துச்சு ப்ரோ, எல்லாமே சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு எல்லாரையும். சூப்பர் படம் ப்ரோ, செம்ம இருந்துச்சு. கடைசியில ஒரு ட்விஸ்ட்லாம் இருக்கும், நிறைய கேமியோ, அதான் மங்காத்தா பிஜிஎம்லாம் வரும் ப்ரோ, அது நல்லா இருந்துச்சு. அப்புறமா சூர்யா அதான் கங்குவா ஒரு ஃபர்ஸ்ட் லுக் வந்துச்சுல்ல, அது கூட இந்த படத்துல வந்துச்சு. இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல, கடைசியில பார்ட் 2க்கு லீடு கொடுக்குற மாதிரிலாம் முடிச்சாங்க. நல்லா இருந்துச்சு ப்ரோ படம் எல்லாமே.
தளபதியா இளைய தளபதியா?
இளைய தளபதி ஆக்சுவலாக நல்லா இருந்துச்சு. வில்லன் ரோல் மாதிரி பண்ணாரு, அது நல்லா இருந்துச்சு பார்க்க.
கோட்டா மங்காத்தா?
மங்காத்தா தான் ப்ரோ, எப்படி இருந்தாலும். இல்ல அஜித் ஃபேன் தான் எப்படி இருந்தாலும் மங்காத்தா தான். இது சூப்பரா இருந்துச்சு ப்ரோ.
போர் அடிக்காது ப்ரோ. 3 ஹவர்ஸ் பயப்படுவாங்கல்ல, அந்த போர் இல்லை. 3 ஹவர்ஸ் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், அவ்வளோதான். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க ப்ரோ. அவங்க இப்போது அந்த 90s ஆக்டர்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல, அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா இருக்கு. ஆ ப்ரோ, எப்பவும் மங்காத்தா தான், அதில் மாற்றமே கிடையாது. என்ன மச்சான், மங்காத்தாவா கோட்டா?
ஹைப்பு எல்லா சீனும் ஹைப் இருக்குது. லாஸ்ட்டு 30 மினிட்ஸ்ல பிஜிஎம் ஒன்று வருது. நிறையா பேர் வந்துக்கிறாங்க, நிறையா பேர் இருக்குது, புது புதுசாக இருக்குது. ஹைப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்குது படம்.
தளபதியா இளைய தளபதியா?
ரெண்டு பேருக்கும் வெர்சஸ் தான் போட்டு வச்சுக்கிறாங்க.
இளைய தளபதி தாங்க மஜா. சரியான ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது பாருங்க.
ஓகே ஓகே. சரி, கோட்டா மங்காத்தாவா?
ரெண்டுமே ப்ரோ. ஏன்னா goat பத்துல பிஜிஎம் போட்டுக்கிறாங்க, மங்காத்தா பிஜிஎம் போட்டுக்கிறாங்க பாருங்க. லாஸ்ட் நான் பிபி மங்காத்தா இதுவும் ரெண்டுமே சரி சமம் தான், எதுவுமே அடிச்சு முடியாது.
எப்படி பண்ணியிருக்காரு?
கம்ப்ளீட்லி ஆசமா இருக்கு. ஆக்சுவலா வெங்கட் பிரபு வந்து எக்ஸ்ட்ரா நிறைய எடுத்திருக்காரு. இது மங்காத்தா அந்த மாதிரி இல்லைனாலும், ஐ மீன் மங்காத்தா மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியல். இது சூப்பராகவே இருக்கு. Starting from start to end, என்ன அடுத்து என்ன நடக்கும்னே தெரியாது. கடைசி 20 நிமிஷம் அவங்க சொன்ன மாதிரியே செம்மையா இருக்கு. என்னென்ன யார் என்ன பிளான் பண்ணா எதுவுமே தெரியாது. கம்ப்ளீட்டா பேக்கேஜா இருக்கு படம். பாட்டு மட்டும் மேபி அது நம்மளுக்கு அப்பத்துல இருந்தே பிடிக்காதனால பாட்டு மேபி இதுவா இருக்கும். மற்றபடி படத்துல லேகே கிடையாது.
படம் பயங்கரமாக இருக்குதுண்ணா. கிளைமேக்ஸ் அதுவும் குறிப்பாக சொல்லி ஆகணும். கிளைமேக்ஸில் 4 விஜய் வராங்க, தர்றோம் பக்காவாக பண்ணியிருக்காரு. மங்காத்தா விட பயங்கரமாக இருக்குது.
தளபதியா இளைய தளபதியா?
இளைய தளபதி தான் மாஸ். ஆனால் தளபதி அதுக்கு மேலே.
தரம் ப்ரோ, வேற லெவல். நீங்கள் வந்து 4 ஷோ கூட பார்க்கலாம் இங்கே. சூப்பராக சொதப்பிருப்பாருன்னு நினச்சோம், பார்த்தா பயங்கரமாக கொடுத்துட்டாரு.
கோட்டா மங்காத்தாவா?
ரெண்டுமே. ஆனால் மங்காத்தாவும் அதில் கொஞ்சம் வந்திருக்காங்க, தலையும் கொஞ்சம் காட்டியிருக்காங்க. அதில் தலையோட இதெல்லாம் கொஞ்சம் பயங்கரமாக காட்டியிருக்காங்க.
மங்காத்தாவா கோட்டா?
ரெண்டுமே ரெண்டு கண்ணுங்க.
மங்காத்தாவா கோட்டா?
தளபதி ஃபேனுங்க, ஆப்வியஸ்லி goat தான்.
பயங்கரமா இருக்கு தல படம், சூப்பரா இருக்கு. இந்த ஃபேனுன்றதுக்காகலாம் சொல்லல நானு, படம் அருமையா இருக்கு. வெங்கட் பிரபு செதுக்கியிருக்காப்புல. தளபதிக்கு ஒரு ஒரு ஷாட்டு எப்போ எப்படி எப்படி ஆடியன்ஸுக்கு வந்து எப்படி எப்படி நம்ம வந்து கொடுக்கலாம்னு சொல்லி செதுக்கிருக்காப்புல. தளபதி பிளாஸ்ட் ஸ்டண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா தரமானது. யாருக்கிட்டையும் எதுவும் கேட்காம போய் பாருங்க, ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன். சம்பவம் 2024 தளபதி தான், வேற லெவலு.
ப்ரோ படம் வந்து நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், பயங்கரமாக இருந்தது ப்ரோ. தளபதி ஃபேனாக பார்க்காம நீங்கள் நார்மலாக பார்த்தாலும் படம் எல்லாருக்குமே பிடிக்கும் ப்ரோ. யாருக்கும் படம் பயங்கர ஃபாஸ்ட்டாக 3 ஹவர் படம் போனதே தெரில. மணி இப்போ என்ன 1:15 ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டா பன்னெண்டரை ஆகுதா மணி. பயங்கரமான ஒரு ஃபாஸ்ட்டான ஒரு ஸ்க்ரீன் ப்ளே தான் ப்ரோ. செகண்ட் ஹாஃபில் ஒரு ஸ்டார்டிங் ஒரு 10 நிமிஷம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், 10லேருந்து ஒரு 15 நிமிஷம். அதுக்கப்புறம் படம் ஒரு லெவல் போகும், அந்த லெவல் லாஸ்ட் எண்டு முடியிற வரைக்கும் இருக்கும். நிறைய ரெஃபரன்ஸ் வச்சு அவரை கொண்டாடுறது தான் ப்ரோ படம். லாஸ்ட் 2 படம் வருது, இது இன்னும் ஒரு படம் இருக்குது. அவருக்காக வெங்கட் பிரபு வந்து எவ்வளோ பண்ண முடியுமோ, இன்னும் என்ன பண்ண முடியும்னு தெரில, எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணிட்டாரு. இவனும் பயங்கரமாக வந்து யுவன் வந்து நிறைய ட்ரோல் பண்ணாங்க, பட் படத்தில் பயங்கரமான பிஜிஎம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கேட்ட மியூசிக் நிறைய இருக்கு, பட் வந்து நல்லா பண்ணியிருக்காங்க.
எல்லாத்தோட சிவகார்த்திகேயன் ஒன்று சொல்லியிருக்காரு உள்ள, அவர் வர சீன்ல அந்த சீனை பாருங்க, அதுவே செம்மையா இருக்கும்.
படத்துல நிறைய கேமியோஸ் இருக்கு, எல்லாம் கரெக்டா
எல்லாமே சூப்பரா இருக்கு ப்ரோ, எல்லாமே சூப்பரா. எல்லாருக்குமே ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருக்கு. யாருமே வந்து என்ன இவங்களா யூஸே பண்ணிருக்க தேவையில்ல அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஒருத்தவங்க கேமியோ பண்றாங்கன்னா அவங்களுக்கும் அந்த இடத்துல கிளாப்ஸ் பயங்கரமா இருக்கு. கேமியோ பண்ணவங்களும் கிளாப்ஸ் பயங்கரமா இருக்கு. நீங்க படத்தை வந்து எல்லாருமே வந்து தேட்டர்ல பாருங்க, படம் வேற லெவல்ல.